Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது Identity அற்புத மாற்றமடையப் போகிறது. ஆதார வசனம் ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வசனங்கள். அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். அப்பொழுது முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையின் நாவும் கெம்பீரிக்கும். வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடும் வெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமாகும், வறண்ட நிலம் நீரூற்றாக மாறும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, தொடர்ந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு வருபவர்களுக்கு எந்த மாற்றமும் இல்லையே என்று மனதில் யோசிப்பவர்களுக்கு இன்று ஒரு அடையாளத்தை காட்டு, ஒரு விடுதலையை கொடுத்து மாற்றத்தை கொடுப்பீராக சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நான் ஒரு கல்லூரியை பற்றி கேள்விப்பட்டேன். சாதாரண ஏழை எளியவர்கள் அதில் சீட்டு வாங்க முடியாது, படிக்க முடியாது. மெரிட்டில் வந்துவிட்டால் நோ ப்ராப்ளம். தகுதிக்கு மீறி இன்வெஸ்ட் பண்ணி அதில் சீட்டு வாங்கினாலும் ஒர்த்து தான் என்கிறார்கள். கல்லூரி படிப்பை முடித்து வெளியே வந்த அந்த மகள் மகள் நல்ல குடிமகளாக, குடும்பத்தை வெற்றியாக நடத்த குடும்ப தலைவனுக்குரிய அந்தஸ்தோடு சுறுசுறுப்புள்ளவனாக, பொருளாதாரத்தை பற்றி கவலையே இல்லாதவனாக, ஏனென்றால் அவ்வளவு எக்யூப்டு பர்சன், தைரியசாலியாகவும் பொறுப்புள்ளவனாகவும் வருவாள் வருவான் என்கிறார்கள். ஏனுங்க, ஒரு மனிதன் நடத்துகிற அந்த கல்லூரியே இவ்வளவு மாற்ற முடியும் என்றால் வானத்தையும் பூமியும் அதில் உள்ள யாவையும் உண்டாக்கினவர் செய்ய மாட்டாராங்க? இப்படி நம்மை அற்புத படைப்பாக மாற்றி வெற்றி வாழ்வு வாழ வைத்து உலகம் பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் சாட்சியாக வைத்து தன்னோட யுக யுகமாய் இருக்க வேண்டுமானால் தம் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்ற கரிசனமும் திட்டமும் கொண்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் செய்ய மாட்டாராங்க? மாற்றுவார், செய்வார், உங்களை மாற்றுவார், உங்கள் குடும்ப சூழ்நிலையை மாற்றுவார். தைரியமாக இந்த செய்தியை கேளுங்கள். அவரால் கூடாத காரியம் ஏதும் இல்லை. அவர் சொல்லிவிட்டார் என்றால் அவரது வல்லமை செய்து முடிக்கும். யாருடைய ஒத்தாசையும் அவருக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு தனிப்பட்ட நபரில் அற்புத மாற்றங்களை கொடுத்து எழுந்து பிரகாச வைக்க வேண்டுமானால் அந்த நபருடைய கோஆபரேஷன் வேண்டும். முன்பு இருந்த அடையாளம், பழைய பெயர் சகலமும் மாற்றப்பட்டு விடும். இந்த இடத்தில் ஒரு காடு இருந்ததே, இப்போ காணுமே என்று தேட வைத்து விடுவார். ஆம், அது அந்த கனிதரும் திராட்சை தோட்டமாக மாற்றியிருப்பார். எசேக்கியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தெட்டு வசனங்களை எழுதி வீட்டில் தொங்க விடுங்கள். அதற்கு கீழே உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை தொங்க விடுங்கள். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். உங்கள் நாட்களிலே நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆம், இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் சொன்னதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்று இந்த செய்தியின் மூலம் சொல்ல சொன்னார், சொல்லுகிறேன். தலைப்பு வசனம் ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அதே போல உங்களுக்கு நடக்கும். உங்க சூழ்நிலை நடக்கும், உங்க குடும்பத்தில் நடக்கும், உங்க பொருளாதாரத்தில் நடக்கும், சரீரத்தில் நடக்கும். நம்புங்கள், மாற்றம் பெறும், அற்புத மாற்றம் பெறும்.
உங்கள் Identity மாறப்போகிறது. அவன் கடங்காரன், வாங்கினா கொடுக்கவே மாட்டானுங்க, மாறப்போகிறது. தயாளன், செல்வந்தன், நிறைய பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்று மாறப்போகிறது. ஆ, முன்பு அப்படி இருந்தான், இப்பொழுது மாற்றப்பட்டு விட்டான். சோம்பேறி, பலவீனன் மாறப்போகிறது. சுறுசுறுப்புள்ளவன் என்று, பலவான் என்று. பேதமை மாறப்போகிறது, ஞானவான் என்று. விதண்டாவாதம் பேசிக்கொண்டு வேண்டாதை பேசிக்கொண்டு இருப்பானுங்க, இப்போது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று மாறப்போகிறது. வாயாடி தொணதொணவென்று பேசிக்கொண்டே இருப்பான், ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது, மாற்றம் அடையப் போகிறது. நிதானம் உள்ளவன், பொறுமைசாலி, வார்த்தை அளந்து பேசுகிறான் என்று. பொறுப்பற்றவன் மாறப்போகிறது, பொறுப்புள்ளவன். வீட்டுக்கு அடங்காதவன் இப்போது சர்ச்சில் ஒரு பொறுப்புள்ள ஊழியத்தில் பங்காக பாங்காக நடத்துகிறான் என்று மாறப்போகிறது. ஊதாரி மாறப்போகிறது, எப்படி கணக்காளனாக மாறிவிட்டான் என்று. நம்புகிறது, இது நடக்கும், நிச்சயமாக நடக்கும், நம்புங்கள், கட்டாயம் நடந்தே தீரும். கர்த்தர் சொன்ன வார்த்தை, நான் சொன்னதல்ல. நம்பாதவர்களை பற்றியும் குடுகுடுப்புக்காரன் மாதிரி இந்த அம்மா இதையே சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்பவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். மற்றவர்களுக்கு நடப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள், உங்களுக்கு சந்தேகம்தான். எப்படி நடக்கும், எப்போது நடக்கும், இந்த கேள்வி நமக்கு வேண்டாம். தேவன் மோசேயை பார்த்து, உன் கோலை செங்கடல் மீது நீட்டு, நான் பிளந்து விடுவேன் என்றார். அது எப்படி என்றானா? நீட்டினான். வழியை அடைத்து போட்ட கடல், பார்க்கவே பயங்கரமாயிருக்கும் அந்த கடல் பெயர் மாறி வழி கொடுத்த கடல் என்றெல்லாம் விடவில்லையா? கடலை பிளந்து வழி உண்டாக்கி அதே வழியை சத்துருக்கள் நடு கடலில் வரும் வரை இருந்து பின் அடைத்து போடவும் நம் தகப்பனால் முடிந்தது என்றால் ஏன் உங்கள் வாழ்வில் மாற்றமடையாது? நிச்சயமாக நடக்கும். இன்று ஒரு பேப்பரில் எழுதுங்கள், என்னென்ன மாற்றம் உங்களில் வேண்டும், என்னென்ன மாற்றங்கள் குடும்பத்தில் வேண்டுமோ அதை எழுதுங்கள். உங்கள் தகுதியை பார்த்து எழுதாதீர்கள், உங்கள் நிலைமை திறமையை பார்த்து எழுதாதீர்கள். கர்த்தரின் இருதயத்தின் நிறைவை பார்த்து, அன்பை பார்த்து, கிருபையை பார்த்து எழுதுங்கள். பின் தினமும் அதன் மேல் கை வைத்து ஜெபியுங்கள். தகப்பனே, இப்படி எல்லாம் மாற வேண்டும், ஆக வேண்டும் என்று என் விருப்பம், நீர் மாற்றி தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன் இந்த செய்தியின் மூலம். அப்படி ஆகட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே என்று ஜெபியுங்கள். சின்ன ஜெபம், வெரி சிம்பிள் ஜெபம், அது மலையே உடைக்கிற ஜெபம். தொடர்ந்து ஜெபியுங்கள், அதுதான் முக்கியம். அத்துணை நடக்கும். நோவா ஆண்டவரோடு சஞ்சரித்தான் என்கிறார். அதை பார்த்து நாம் வாயை பிளக்கிறோம், ஐயோ நோவா சஞ்சரித்தான், ஏனோக்கு சஞ்சரித்தான், நாமும் சஞ்சரித்து கொண்டு தாங்க இருக்கிறோம். எப்படி நோவா கீழ்ப்படிந்தான், நம்பினான். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தை நம்புகிறவர்களாக இருந்தால், அதற்கு அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாக இருந்தால் நீங்கள் ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறீர்கள். ஆண்டவரோடு சஞ்சரித்து ஒரு நாள் வீணாவது இல்லை. நூற்றி இருபது வருஷம் ஒரே மெசேஜ் தான் சொன்னான். என்ன சொன்னா? மழை வரும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார், இந்த பேழையை கட்ட சொல்லியிருக்கிறார், மனம் திரும்புங்கள், பேழைக்குள் வந்து விடுங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார். எவனாவது நம்பினானா? நம்பியிருந்தா வந்திருப்பானல்ல, இவன் குடும்பம் மட்டும்தானே வந்தது. யோசித்து பாருங்கள்.
பனிரெண்டு சீஷர்கள் இயேசுவுக்கு அவருடைய தகுதியெல்லாம் நீங்கள் வேதத்தில் வாசித்து பாருங்கள். மீன் பிடிக்கிற குலத்தொழில் அவ்வளவுதான், வேறு ஒன்று தெரியாது. வரி வசூலிக்கிறவர்கள், கவர்மெண்ட் இவங்க சொன்னால் இவங்க ஜாஸ்தி வசூலிக்க, ஐயோ வந்துட்டான்டா வரி வசூலிக்கிறவன் அப்படிதானே பேசியிருப்பார்கள். பாவி அப்படிதானே பேசியிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் அவரோடு இருந்தார்கள். பெந்தகொஸ்தே நாளுக்கு அப்புறம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். அவருடைய ஊழியத்தின் மேன்மையை பாரு. உலகத்தை கலக்கர்கள் வந்து விட்டார்கள் என்றார்கள். அப்படிப்பட்ட மேன்மையுள்ள ஊழியம் செய்தார்கள். அப்போஸ்தலர் என்ற பட்டம் பெற்றார்கள். முதலில் என்ன பெயர், இப்பொழுது என்ன பெயர்? அப்போஸ்தலர் என்றால் அனு தேவனால் அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாகும். உலகமே பார்த்து வியந்து இன்றும் வியந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மாற்றம் உங்கள் வாழ்வில் நடக்கும். இயேசுவோடு இருந்தாலும் சரி, அவருக்கு கீழ்ப்படிந்தாலும் சரி, அவர் வார்த்தையை கேட்டாலும் சரி, அன்று இயேசுவை தொட்டவர்கள் சுகமானார்கள். இயேசு யாரை தொட்டாரோ அவர்கள் சுகமானார்கள். எந்த வகையிலும் நீங்கள் இயேசுவோடு, வேதத்தோடு, சர்ச்சோடு நீங்கள் இணைப்பட்டு இணைக்கப்பட்டவர்கள் இருந்தால் நீங்கள் உங்களை பற்றி கவலைப்படால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் மாற்றி விடுவார். நான் இப்படி, நான் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்காரு. நிச்சயமாக அற்புத மாற்றத்தை காண்பீர்கள். மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் லேகியோன் பிடித்து பிசாசு பிடித்த ஒருவனை வாசித்திருப்பீர்கள். அவருடைய மாற்றம் எவ்வளவு நேரமாக இருந்தது? இயேசு போனார், அவனை மாற்றுவதற்கு போகலை, போனார், சந்தித்தார், அவன் ஓடி வந்து காலில் விழுந்தான். பிசாசு என்னை துரத்தி விடாதீர்கள் என்று. அவனுடைய வீடே வந்து எதுங்க? கல்லறை தோட்டம். கத்தி கொண்டு விலங்கு கைகளை கட்டி கொண்டு சங்கிலியால் உடைத்து கொண்டிருந்தவன் கொஞ்ச நேரத்தில் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தில் அமர்ந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பார்த்தவர்கள் பயந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட அற்புத மாற்றம். பிசாசு பிடித்தவன் என்பவன் இப்பொழுது சுவிசேஷகன் என்ற பெயர் மாற்றப்பட்டது. எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, யோசித்து பாருங்கள். அப்படி எல்லாம் நமக்கு மாறும். யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் பிறவே குருடன் ஆண்டவரே போய் சந்தித்தார். அவனுக்கு சேற்றை உண்டாக்கி கண்ணில் பூசி சீலோவாம் குளத்தில் போய் கழுவு என்றார். அவன் கழுவினான், கண்டான். எவ்வளவு நேரம் இருந்தது, அவரே போய் சந்தித்தார். ரூத் இளம் விதவை உங்களுக்கெல்லாம் தெரியும். மோவாபு தேசத்துடைய மோவாபு தேசத்தை யாரும் மதிக்கவே மாட்டார்கள். அவள் கேள்விப்பட்டாள், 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 நம்பினாள், நம்பினாள், ஆசை கொண்டாள். இந்த தெய்வம் வேண்டும், இந்த ஜனம் எனக்கு வேண்டும் என்று அவளாக வந்தாள். வந்ததை சும்மா விட்டு விட்டாரா? இயேசுவின் பிறப்பின் அட்டவணையை சேர்க்கவில்லையா? மாற்றமாகவில்லையா? இளம் விதவை என்பவள் மாற்றமாகவில்லையா? அருவருக்கப்பட்டவள் என்றவள் மாறவில்லையா? அப்படி மாறும், நம்புங்கள். பிள்ளைகளுடைய இதெல்லாம் மாறும். உலகத்தில் முயற்சி எடுத்தால் மாற்றம் உண்டு. உலகத்தில் இருக்கிறவர்கள் மாறுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், ஆமாம் உழைத்தான் அவன் மாறுகிறான் என்று சொல்கிறார். ஆனால் நம்முடைய மாற்றம், நம்முடைய அழாத அற்புத மாற்றங்கள், இது தெய்வம் மட்டும்தான் செய்ய முடியும் என்று அவர்களே சொல்வார்கள். அப்படிப்பட்ட மாற்றத்தை நீங்களும் நானும் காண்பீர்கள், பிள்ளைகள் காண்பார்கள். நம்புங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, பாவ இருதயத்துடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி புது படைப்பாக மாற்றினீரே. நீதியை செய்யாத எங்களை நீதிமான்கள், பாவி என்ற இதிலிருந்து நீதிமான் என்று மாற்றினீரே, பரிசுத்தவான்கள் என்று மாற்றினீரே, தேவ பிள்ளை என்று மாற்றினீரே, எங்கள் ஐடென்டிட்டியை மாற்றினீரே கர்த்தாவே. அதிலிருந்து எங்கள் சும்மா நீங்கள் விட்டு விடுவதில்லை.
உலகத்தில் உம்முடைய வாசனையை வெளிப்படுத்தி சாட்சியாக வாழ சகலத்தையும் கொடுத்து எங்களை உயர்ந்த இடத்தில் வைத்து வாழ வைக்க போகிறவரே, உமக்கு நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.